என் செல்ல குழந்தையே, உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டு இருக்கின்றார். அவர் யார் என்று, எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டு இருக்கிறார் என்று அப்பன் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், யார் அழுதால் நமக்கு என்ன, அப்பன் ஏன் இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறார் என்று. என் குழந்தை, இது உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது. அங்கே உன்னை நினைத்து அழுது கொண்டு இருப்பவருக்கும் உனக்கும் மிக பெரிய தொடர்பு ஒன்று இருக்கிறது. அவர் அழுது கொண்டு இருக்கிறார் என்று உனக்கு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக நீயும் மனவேதனை அடைவாய். நீயும் மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக இதனை சொல்லவில்லை. உனக்கும் அவரை பற்றி புரிந்து கொண்டு ஒரு மிக பெரிய பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் அப்பன் இப்பொழுது இதனை தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஒருவர் அழுகிறார்கள் என்றால் அதை மற்றவர்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் நான் என்பவன் மனதை எப்பொழுதும் கல்லாக வைத்திருப்பவன். அதற்கு அவன் மனது கல் என்று அர்த்தம் கிடையாது. மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே தன்னை தைரியமானவனாக காட்டிக்கொள்பவன். தனக்குள் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும், எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்கள் முன்னிலையில் ஒருபோதும் வெளிப்படுத்தவே மாட்டான். ஒருவேளை தனக்கு கண்ணீர் அடக்க முடியாமல் வந்தால் கூட அதை மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தாமல் தனியாக சென்று அழுது விடுவானே தவிர ஒருபோதும் யாருக்கும் தெரியும்படி அதனை வெளிப்படுத்த மாட்டார். இது அவர்களின் இயல்பான குணம். என் குலத்தை அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் யார் ஒருவர் எதற்கெடுத்தாலும் அழுது அழுது மற்றவர்கள் முன்னிலையில் நிற்கின்றாரோ அவர் நடிக்கின்றார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக எந்த ஒரு ஆணும் மகனும் அத்தனை எளிதில் கண்ணீர் சிந்துவது கிடையாது. ஏனென்றால் அவன் கண்ணீர் சிந்தினால் அவரை நம்பி இருக்கின்ற பெண்ணை அது பலவீனமாக்கும். நமக்கு துணையாக இருப்பவர், நமக்கு உறுதுணையாக இருப்பவர் என்று நினைக்கின்றவரை ஒரு சிறு பிரச்சனை என்றவுடன் கண்ணீர் வடிக்கின்றாரே என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும். தன்னை இது போன்ற எண்ணங்களிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியாதவர் நம்மை எப்படி காப்பாற்றுவார் என்கின்ற எண்ணம் சாதாரணமாகவே பெண்களுக்கு ஆழ்மனதில் தோன்றிவிடும். அதனால் அவர்கள் தன்னை தைரியமானவனாக முயற்சி செய்கின்றார்கள். என் குழந்தையே, நீ இப்பொழுது இதனை நான் உன்னிடத்தில் சொல்வதற்கு காரணம், இத்தனை மனதை கொண்ட ஒரு ஆணவன் உனக்கு அழுகின்றான் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஏதோ ஒரு விஷயம் இருக்கின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை, உனக்காக ஒருவர் அழுகின்ற மனநிலைக்கு வந்திருக்கின்றார் என்றால் அவர்கள் உன் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் காயங்களை உனக்கு அதிகமாக கொடுத்த அந்த உறவுதான் உன்னை நினைத்து அழுது கொண்டு இருக்கின்றது. என் தங்கமே, பிரிவினை என்பது எல்லோருமே சேர்ந்திருக்கும் பொழுது அதனுடைய வலி என்னவென்பதை புரிவது கிடையாது. ஆனால் சில காலம் பிரிவு தான் வந்த பின்பு உண்மையான அன்பு என்றால் என்ன, உறவு நம்மோடு இல்லை என்றால் நம் வாழ்க்கை என்னவாகும் என்பதை புரிய வைத்துவிடும். என் தங்கமே, இப்பொழுது உன்னை நினைத்து அழுது கொண்டு இருப்பவருக்கும் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைதான் ஏற்பட்டு இருக்கின்றது. தன்னை வாழ்க்கையில் செய்த எத்தனை பெரிய தவறு என்பது அவர்களுக்கு இப்பொழுது உணர ஆரம்பித்து விட்டார். அவர் மனநிலையில் இருக்கின்ற கஷ்டங்களும் வேதனைகளும் இனிமேல் அவரை இது போன்ற ஒரு தவறை மீண்டும் செய்யாத அளவிற்கு மனதளவில் பக்குவப்படுத்தி இருக்கின்றது. என் தங்கமே, உனக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்து இப்பொழுது ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர்கள். என் தங்கமே, அப்பன் சொல்வது யார் என்று நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னை விட்டு பிரிந்தாலும் அவரின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றிதான் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ எந்த அளவிற்கு அவரால் வேதனை பட்டாயோ என்பதை அவரால் நன்றாக உணர முடிகின்றது. நம்மை ஏன் இத்தகை காயப்படுத்தினார், நமக்கு ஏன் இத்தனை கோபம் வந்தது என்று நினைத்து நினைத்து அவர் அங்கே கதறி அழுது கொண்டு இருக்கின்றார். உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவர்களுக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவரை தடுத்து நிறுத்துகின்றது. ஆனால் கூடிய விரைவாகவே இதுவெல்லாம் சரியாகி அவர் தானாகவே உன் முன்னால் வந்து நின்று விடுவார். நீ எப்பொழுதும் அவரிடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். சரியாகி அவர் தானாகவே உன் முன்னால் வந்து நின்று நிச்சயமாக மன்னிப்பு கோருவார் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, உண்மையான அன்பு என்பது எங்கு சென்று இருந்தாலும் ஒருபோதும் தன்னுடைய உயிரான உறவை பிரிந்து விடாது. பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் கூட அது நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்காது. ஒரு நாள் இரு நாள் இன்பமாக தோன்றலாம், தொந்தரவு இல்லாதது போல நினைக்கலாம். ஆனால் சில நாட்களிலேயே எல்லாம் மாறி வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும். என் தங்கமே, அதற்கு பிறகுதான் தெரியும் நமக்கு துணை இல்லாதது எத்தனை பெரிய கஷ்டம் என்று. நம் யாருடைய துணையும் இல்லாமல் வாழ்ந்து விடலாம் என்று அத்தனை தைரியமாக நினைத்து விட்டோமே என்று இத்தனை நாள் கூட நம்மால் சமாளிக்க முடியவில்லை என்ற எண்ணம் நிச்சயமாக தோன்றும். என் குழந்தையே, வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையை நீ தனியாக நின்று ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாது.
இருவரும் சேர்ந்து கடந்து வருவதுதான் இந்த அழகான வாழ்க்கை, அன்பான வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு ஒரு உறவைத்தான் இப்பொழுது பிரிந்து இருக்கிறது என்பதனை அவர் நன்றாக புரிந்து கொண்டால் என் குழந்தையே, உனக்கு அது நன்றாக தெரிந்த விஷயம்தானே. ஏதோ ஒரு மனஸ்தாபத்தால் இத்தனை நாளும் பிரிவினை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் இதனை தாங்க முடியாமல் உன்னுடைய உறவானது அங்கே அழுது கொண்டு இருக்கின்றது, புலம்பி பின் தவித்து கொண்டு இருக்கின்றது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் வந்தால் மட்டுமே போதும், எந்த ஒரு தவறையும் திரும்ப செய்ய மாட்டேன் என்று அவர்கள் வாக்குறுதியை அளித்து கொண்டு இருக்கின்றார். என் குழந்தையே, உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்ன, என்னாலும் தனியாக வாழ்ந்துவிட முடியாது என்பதில் முதலில் தெளிவாக உனக்கு நிச்சயமாக சில பிரச்சனைகளை கொண்டு வரத்தான் செய்யும். அவற்றை எல்லாம் கடந்து வந்து நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்பதை முதலில் மறந்து விடாதே. என் தங்கமே, அன்பானது எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காது. அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ உதாசீனப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்ய வேண்டும். என் குழந்தையே, மனதுக்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் ஒரே ஒரு முடிவு, நீ மீண்டும் உன்னுடைய துணையோடு சேர்ந்து வாழ்வது மட்டும்தான். ஆனால் உன்னை அப்பன் கட்டாயப்படுத்தவில்லை. ஆனால் ஒரு ஆணினுடைய கண்ணீர் என்பது மிகவும் அதிக சக்தி வாய்ந்தது. அதற்கு வலிமை அதிகம். அத்தனை எளிதில் அதனை யாரும் சிந்திவிட மாட்டார்கள். அந்த கண்ணீரை உனக்காக சிந்துகிறார் என்றால் நிச்சயமாக அவர் உன்னை விட்டு வாழ்நாள் முழுவதும் பிரியக்கூடாது என்று இருந்ததை தாங்க முடியாமல் கதறி அழுவதைத்தான் அது காட்டுகின்றது என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த அப்பன் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் நான் சரி செய்து தருகின்றேன். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்களை உனக்கு காண்பித்தாலும் அத்தனையும் முறியடித்துவிட்டு நல்ல நிலையை நிச்சயமாக அடைவாய் என்று இந்த அப்பன் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்றேன். என் தங்கமே, இனிமேல் உன் வாழ்க்கை என்பது என்னை சார்ந்தது. உன்னை உன் மீது அக்கறை கொண்ட உனக்காக அழுது கொண்டு இருக்கின்ற அந்த ஆண் இப்பொழுது இந்த அப்பன் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கட்டுப்பட்டு நடந்து கொண்டு இருக்கின்றார். முன்பெல்லாம் எத்தனை உதாசீனம் செய்து நடந்தார்கள், இப்பொழுது எல்லாம் என்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றார்கள். அப்படியானால் அவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் அது குறிக்கின்றது. என் தங்கமே, யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீ இந்த அப்பன் என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன்னுடைய செயல்களில் மட்டும் நீ கவனமாக இரு.
அப்பன் உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னோடு இருந்து உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கண்ணீருக்கும் பதிலை கொடுத்து விடுவேன். என் தங்கமே, உன்னுடைய உயிரான உறவின் கண்ணீரை துடைத்து மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக உண்மையாக மதிப்பு அதிகமாக அன்பினை கொண்டு கண்ணீரை உனக்காக தரும் பொழுது அதனை நீ சாதாரணமாக எடை போட்டு விடாதே. யாருக்கும் அத்தனை எளிதில் இது போன்ற உறவு கிடைத்து விடாது. உண்மையான உறவு என்றால் அதை விட்டு விடக்கூடாது. பொய்யான உறவு என்றால் அதன் அருகில் ஒருபோதும் நிற்கக்கூடாது. இவை இரண்டிலும் என் குழந்தை தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தில் இந்த அப்பனானவன் நாளும் முழுமையாக பங்கெடுத்து கொள்கின்றேன். என் குழந்தையே, முகத்தில் எப்பொழுதும் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்க வேண்டும். என் செல்ல குழந்தையே, இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.